സാർ രടി സാർ രഡി രീതി അപിയാ അപിയാ രീതി ഇങ്ങനെ പറയുന്നത് അവിടെ بابا ریڈی ریڈی ني ادي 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 ني ادي

இங்கே வந்து என்னை வாழ்த்த வந்து இருக்கும் நண்பர்களும் அனைவருக்கும் மனமானதாக ரொம்ப தேங்க்ஸ் சார் ஐஸ்வர்யகரேஷ் சார் ரமேஷ் சார் தனஞ்சின் சார் தனஞ்சின் சாரோட முயற்சியில் தான் அந்த ஃபங்க்ஷன் நடக்குது ஆக்சுவலாக வழக்கமாக ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணும்போது பொடியூஸ் எது தான் டென்ஷன் இருப்பாங்க நான் எப்படி நல்லா தான் இருக்கணும் ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் முழு டென்ஷனையும் வந்து தனஞ்சின் சார் கவர் பண்ணிட்டார் அங்கே தேட்ரு போட்டிங்களா தேட்டரு உழுதுருச்சா கிருஷ்ணரி வச்சுட்டீங்களா ஆந்திரா போயிட்டீங்களா தேட்ரு போயிட்டீங்களான்னு சொல்லிட்டு பின்னாடி இருந்து எந்த விதமான பலனும் இல்லாமல் சார் நான் நல்லா இருக்கணும்ன்ற ஒரேவருக்கானது மட்டுமே வந்து நீங்கள் இவ்வளோ பண்ணிட்டுருக்கீங்க சார் ரொம்ப நன்றி சார் இப்படி மனுஷன் நான் சம்பாதிச்சது ரொம்ப நான் பாக்கியப்பட்டிருக்கேன் ரொம்ப தேங்க்யூ சார் ரொம்ப நன்றி இந்த படத்தை வந்து நிறைய மேடைகள் வெற்றி கொடுத்துருக்கேன் தோல்வி கொடுத்துருக்கேன் நிறைய பார்த்தாச்சு அதில் வந்து இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான படம் ஏன்னா இந்த படத்தில் வந்து ரெண்டு முக்கியமான நல்ல மனிதர்களை தான் காரணம் ஒன்று வந்து முதல்ல லியோ ஜான்பால் டேரக்டர் எந்த ஒரு படமே பார்த்திங்கன்னா ஹீரோனால் ஓடப்படுது கடவுளே வந்து ஹீரோ நடிச்சா கூட டேரக்டரோட ரைட்டிங்கும் டேரக்ஷனும் ஸ்ட்ராங்காக இல்லைன்னு சொன்னால் கண்டிப்பாக ஒரு ஷோ கூட பிக்கப் ஆகாத படம் அதே வந்து யாருனாலுமே ஒரு குரங்கு வச்சு படம் இருக்கிறோம் கழுதிய வச்சு படம் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் டேரக்டர் ரைட்டிங் ஸ்ட்ராங்காக இருந்தால் அந்த படம் பிளாக் ஆகும் அதுக்கு ராமநாயணன் சார் பெரிய உதாரணம் அப்படி வந்து நான் எந்த படத்துக்கு ஓடினாலுமே அந்த படத்துக்கான முழு அங்கீகாரத்தையும் நான் டேரக்டர் தான் கொடுப்பேன் இது வரைக்கும் அப்போ நான் பண்ண அத்தனை படம் அப்படி தான் அதில் வந்து ஒரு இந்த படம் ஓடினதுக்கு முழு முதல் காரணம் எல்லா காரணமுமே வந்து என் டேரக்டர் லியோ ஜான்பால் தான் அவர் வந்து அவரை வந்து நான் வேறு லெவலில் இருக்க வேண்டிய ஒரு எடிட்டர் டஸ்டிக்குள்ளே அளவுக்கு அதிகமான சின்சியாரிட்டி ஆக்சுவலாக டேரக்டருக்கே கோவம் வரும் சம்டைம்ஸு ஆனால் அவர் டேரக்டருக்காக தான் பேசிகிட்டு இருப்பார் லியோ ஆனால் அதை ஒத்துக்கிறதுக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கும் கொஞ்சம் டைம் ஆகும் எல்லாருக்குமே பட்டு கெட்ட பேர் வேணாலும் பரவாயில்ல நான் வந்து உண்மைக்கு பக்கம் நிற்பேன் தான் சொல்வேன்ற மாதிரி பல விஷயங்கள் அவர் பிடிவாதமாக இருந்ததை பார்த்து தான் அந்த நான் உங்களுக்கு கொடுத்தேன் ஆக்சுவலாக நானே சில சமயம் கோவப்பட்டிருக்கேன் என்ன லியோ அப்படின்ட்டு கேட்டிருக்கேன் ரொம்ப யோசித்து பார்க்கும்பொழுது அவர் வந்து த வேலைக்கு ரொம்ப உண்மையாக இருந்திருக்காருன்றதை நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன் கண்டிப்பாக சொல்கிறாங்க லியோ லியோ வச்சு நீங்கள் ஃப்யூச்சரில் யார் படம் எடுத்தாலுமே கண்டிப்பாக ஒரு ரொம்ப சின்சியராக யார் வந்து சொன்னாலும் அந்த படத்துக்கு உண்மையாக ரொம்ப இருப்பார் ஆஸ் எடிட்டராகவும் இருப்பார் ஆஸ் எ டேரக்டராகவும் இருப்பார் அப்படின்னு ரொம்ப பெருசாக நான் போகிறேன் உங்களை இது வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டம்லாம் தீர்ந்து இதுக்கப்புறம் ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக நீங்கள் லைஃப்பில் இருப்பீங்க இவரை லான்ச் பண்ணுறது நல்ல மனுஷனை லான்ச் பண்ணுறது மூலமாக சந்தோஷப்படுறேன் அடுத்தது வந்து என்னோடய தங்கச்சியோட சன் அஜய் என் பிச்சைக்காரன் படத்தில் ரோபியோ படத்துலலாம் எங்கள் ஐடியா ஒர்க் பண்ணார் அஜய லான்ச் பண்ணுற ஒரு படம் ஃபஸ்ட்டு படம் வந்து தப்பாக இருக்கக்கூடாதுன்னு கொஞ்சம் ஒரு கவலையிலேயே இருந்தேன் அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை நல்ல ஒரு பேர் வாங்கி கொடுத்துருக்கீங்க அப்போ அஜயை ஃபர்ஸ்ட் படம் லான்ச் பண்ணுறதை தாண்டி இன்னொரு பெரிய சந்தோஷம் எனக்கு இருக்குது அது வந்து எவ்வளோ கோடி கொடுத்தாலும் கிடைக்காத ஒரு சந்தோஷம் ஆக்சுவலாக எவ்வளோ கோடி கொடுத்தாலும் நான் இன்னும் எவ்வளோ படம் நடித்தாலும் சரி இதுக்கு முன்னாடி நடிச்சிருந்தாலும் சரி பிச்சைக்காரன் ஒன்றுக்கு ஈக்குவலாக வந்து எந்த படமே இருக்க முடியாது ஏன்னா நூறு சாமி சேர்ந்த நூறு சாமிகள் இருந்தாலும் அம்மா உன்னை போல் ஆகிடுவான்ற மாதிரி அந்த அந்த ஒரு படத்தை எனக்கு வந்து பரிசாக கொடுத்த சசி சரோட டைரக்ஷனில் அடுத்த அஜய் பண்ண போகிறது அந்த படத்தை வந்து உருவாக்கி கொடுத்த ரமேஷ் பிள்ளை சார் ஒரு ரெண்டாவது படத்துலேயே வந்து ஒரு ஹீரோவுக்கு வந்து சாதாரண விஷயம் இல்லை அஜய் புரியாது உங்கள் அதோட அதோடய முக்கியத்துவம் என்னன்னு தெரியாது அதுவும் அந்த கதையை நான் கேட்டேன் ரமேஷ் சார் நான் வந்து பிச்சைக்காரன் ஒன்றுக்கு கதை கேட்டு முடிச்சுட்டு சார்கிட்ட பெர்மிஷன் கேட்டேன் சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார் கொஞ்சம் எழுதிட்டு வந்துடுறேன் ரொம்ப முடியல அதாவது கதையை கேட்கும்போது டிஸ்டர்ப் ஆகிடக்கூடாங்கிறதுக்காக அப்படியே ஹோல்டு பண்ணி வச்சுருந்தேன் அதே மாதிரி பல நாள் கழித்து சசி சாரோட டைரக்ஷனில் இந்த படத்தில் வந்து எப்படி ஒரு மனுஷனால் சொல்லாமலை டைம்லேருந்து ஆரம்பித்து தானேச்சேன் சார் ஐயா சரி சார் இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கணும் இப்போ இப்போ ஷூட்டிங் போக போகிறோம் நெக்ஸ்ட் மந்த்து சொல்லாமலையிலேருந்து ஒரு இருபது வருஷமாக ஒரு மனுஷனால் எப்படி இவ்வளோ க்ரியேட்டிவாக இருக்க முடியும்னு சொல்லிட்டு அவ்வளோ அதாவது இதுவரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு விஷயத்த வந்து யாருமே யோசிக்கலை அந்த விஷயத்த நம்ம பல படங்கள் தமிழ் சினிமா பார்த்துருச்சு யாருமே பார்க்காத ஒரு முக்கியமான ஒரு சொசைட்டிக்கு தேவையான ஒரு நல்ல கருத்தோட அந்த படத்தை வந்து சார் இன்றைக்கும் ஷார்ப்பாக பண்ணியிருக்காரு கேட்கும்போது அவ்வளோ காமெடி அவ்வளோ எமோஷனல் சீக்வன்சஸ்ஸு ப்ளில் வித் மாரல் அதாவது சொசைட்டிக்கு தேவையான விஷயங்கள்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட ஒரு படத்தில் வந்து அஜய் நெக்ஸ்ட்டு நான் அடிக்கிறதும் நான் சார் கூட பணியாற்றுறதும் அது ரமேஷ் பள்ளி சார் இயக்குறதும் ஸோ இப்போ ப்ரொடியூஸ் பண்ணுறதும் பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் ஸோ ரொம்ப எல்லாத்துக்கும் சேர்த்து உங்களுக்கு நான் எப்படி தேங்க்ஸ் பண்ணுறதுன்னு தெரியல ஒரு தடவை நான் ஜாலி பண்ணிட்டு போயிடுறேன் ஃபங்க்ஷன் வந்தால் மனமார்ந்து சின்சியராக உங்கள் எல்லாேருக்கும் வந்து அந்த சந்தோஷத்தையும் அந்த நன்றியையும் தெரிவிச்சுக்கணும் உங்களுக்கு அப்படின்றதுக்காக தான் இந்த சக்ஸஸ் போயிட்டு மிக்க நன்றி ஸோ இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் கூட நான் தயாரிக்கிற ஒவ்வொரு படத்துலேயும் அடுத்ததாக வந்து சத்திய திருமான் ரிலீஸ் ஆக கூடி சீக்கிரம் அதுக்கான அறிவிப்புகள் ஐ திங்க் நான் ஃபைவ் சிக்ஸ் டேஸில் அதோட ரிலீஸ் டேக்கு அனவுஸ் பண்ணுறேன் படம் ரொம்ப நல்லா வந்திருக்குது எனக்கு என்னமோ நல்லது இருக்கு இந்த டைம்லலாம் தெரியல நான் பெரிய மிகப்பெரிய விசிறி அருண் பிரபுமான டேரக்ஷனுக்கு படத்தை பார்த்து வாழ் படத்தை பார்த்து நான் எப்படி இப்படி ஒரு டேரக்டர் நம்ம ஊரில் இருக்காருன்ற அளவுக்கு அவரை வந்து நான் சத்தீஷ் தெரிய அளவுக்கு நான் மனசில் வச்சுருக்கிறேன் அருண் பிரபுவை அவர் டேரெக்ஷனில் வந்து இந்த ப்ராஜெக்ட் ரொம்ப பயங்கரமாக வந்திருக்கு பார்த்தவங்க எல்லாரும் சோஃபாகும் வந்து வேறு மாதிரி அதை அப்ரிஷியேட் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க இன்றைக்கி டேட்டில் நான் வந்து அந்த படத்தை வந்து விஜய் டிவி ஹார்ட் ஸ்டார் தான் வாங்கி டிஜிட்டல் வாங்கியிருக்கிறாங்க ஹிந்தி ஆர்கேடினு ஒரு கம்பெனி வாங்கியிருக்கிறாங்க முக்கிய முடிஞ்சிருச்சு போஸ்ட் கொரேஷன் ஒர்க் போயிட்டுருக்கு விரைவில் அறிவிப்பு வெளிவரும் அந்த விஷயம் நல்லா வந்துகிட்டு அதை தொடர்ந்து அடுத்தது வந்து லாயர் படம் ரொம்ப நல்லா வந்துகிட்ருக்குது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன் உங்களை உங்கள்கிட்ட அந்த சந்தோஷம் பகுதிகிறதுக்காக தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன் மிக்க நன்றி ஸோ ஒரு திரைப்படம் லியோ ஜான்பரோட க்ரியேட்டிவிட்டியை வந்து உருவம் கொடுத்த இந்த படத்தோட இந்த படத்தில் பணிபுரிஞ்ச நீங்கள் சொன்ன மாதிரி ஏடிஸ் கேமராமேன் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் ஆர்ட் டேரக்டர்ஸ் ஃபைட் மாஸ்டர்ஸ் உங்கள் எல்லாேருக்கும் மிக்க நன்றி தெரிவிச்சுக்கிறேன் பிகிடா தீப்சிகா அண்ட் கனிமொழி உங்கள் எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகள் ஸோ இந்த படத்தில் இன்னொரு முக்கியமான ஒரு தூணாக இருந்து செயல்பட்ட ஒரு ஒரு மனிதர் வந்து இந்த ராஜீவ் எங்கள் படத்தோட கேமராமேனுக்கு வந்து ஆக்சுவலாக பாதியில் வந்து உங்களுக்கு பூங்குவத்து கொடுத்துட்ற வாங்க ப்ளீஸ் வேறு இந்த படத்தில் கேமராமேன் வந்து கொஞ்சம் நடுவில் கொஞ்சம் பாதிப்பாட போயிட்டு இருக்கும்போது இதாயிடுச்சு கொஞ்சம் கால் பிரேக் ஆகிடும்போது அந்த கேமராமேன் வந்து இந்த படத்தை நிறுத்திடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாதியில் வந்து ஜாயின் பண்ணி படத்தை நல்ல முறையில் முடிச்சு கொடுத்தா அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி வாங்க சார் ரொம்ப சந்தோஷம் சார் நீங்கள் கொடுத்த என்கரேஜ்மெண்ட் அது இல்லாமல் நாங்கள் இல்லை இன்னும் தைரியமாக இருக்கேன் நீங்கள் இருக்கீங்கன்ற நம்பிக்கையோட தேங்க்யூ சார் கூடிய சீக்கிரம் வந்து சக்தி திருமோகன் ப்ரெஸ் மீட்டு அதோட ப்ரமோஷன் விஷயங்கள்ல இன்னும் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிறேன் ஐசரி கணேஷ் சார் மிக்க நன்றி சார் அதாவது எனக்கு தெரிஞ்சு ஒரே நேரத்தில் இத்தனை பெரிய படங்கள் நல்ல நல்ல டேரக்டர்ஸோடு வந்து பண்ணது மாதிரி ஏன்னா நான் கேள்விப்பட்டதே இல்லை சார் நான் பிறகுலேருந்து இன்னைக்கு முதலமைச்சர் அறிவிப்பு பார்த்தேன் சார் நீங்கள் பண்ணி வச்சுருக்கேன் லைன் அப்ஸு டேரக்டர்ஸ் எல்லாமே நான் எனக்கு என்ன நினைவு தெரிஞ்சு இது வரைக்கும் யாரும் பண்ணதில்லை சார் சாய்ஸ் ஆஃப் டேரக்டர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது சாய்ஸ் ஆஃப் ஸ்கிரிப்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது உங்கள் கனவு வந்து பெரிய லெவலில் ஜெயிக்கணும் சார் ஷூராக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஒரு அருமையான ப்ரொடியூசர் வந்து தமிழுக்கு கிடச்சிருக்காங்க இப்போது நல்ல நல்ல படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்து சாரோட கனவு பழிக்கு பழிக்க வைக்கணும் நம்ம எல்லாம் சேர்ந்து பழித்தா இன்னும் ஒரு அடுத்த பத்து பதினஞ்சு டேரெக்டர்ஸ் நல்லா ஃப்யூச்சர் நல்லா இருப்பாங்க தமிழ் தமிழ் சினிமா நல்லாயிருக்கும் எப்படி வந்து சவு அந்த அதர் இண்டஸ்ட்ரீஸில் வந்து மிகப்பெரிய பட்ஜெட் படம்லாம் பண்ணுறாங்களோ பாகுபலி மாதிரி ட்ரிப்பிள் அது மாதிரி அந்த அளவுக்கு ஒரு நல்ல கண்டென்ட் கூட கூட போகலாம் சார் கண்டிப்பாக ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க மிக்க நன்றி சார் ரமேஷ் சார் அண்ட் ஐஸ்வரி சார் ரெண்டு பேர் வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பிச்சிருக்கிறோம் நன்றி உங்களுக்கும் மிக்க நன்றி ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் தேங்க் யூ தேங்க் யூ கவிதா தேங்க் யூ